பிப்ரவரி எட்டு, ஆண்டின் பொதுக்காலம் ஐந்தாம் வியாழன். முதல் வாசகம். அரசர்கள் முதல் நூலிலிருந்து வாசகம், பிரிவு பதினொன்று, இறை சொற்றொடர்கள் நான்கு முதல் பதிமூன்று முடிய. அந்நாட்களில் சாலமோன் முதுமை அடைந்தபோது அவருடைய மனைவியர் அவர் இதயத்தை வேற்று தெய்வங்களை பின்பற்றும்படி மாற்றிவிட்டனர். அதனால் அவர் உள்ளம் தம் தந்தை தாவீதின் உள்ளத்தைப் போல் கடவுளாகிய ஆண்டவருக்கு முற்றிலும் பணிந்திருக்கவில்லை. சாலமோன் சீதோனியரின் தேவதையான அஸ்தரேத்தையும் அம்மோனியரின் அருவருப்பான மில்கோமையும் வழிபடலானார். இவ்வாறு சாலமோன் ஆண்டவர் பார்வையில் தீயதெனப்பட்டதை செய்தார். தம் தந்தை தாவீது ஆண்டவரை முழுமையாக பின்பற்றியது போன்று அவர் செய்யவில்லை. சாலமோன் எருசலேமுக்கு எதிரிலிருந்த மலையில் மோவாபியரின் அருவருப்பான கேமோசுக்கும் அம்மோனியரின் அருவருப்பான மோளேக்குக்கும் தொழுகை மேடுகளை கட்டினார். இப்படியே தங்கள் தெய்வங்களுக்கு தூபம் காட்டி பலியிடுவதற்காக வேற்றினத்தாரான தம் மனைவியர் எல்லாருக்கும் சாலமோன் இவ்வாறு செய்து கொடுத்தார். ஆண்டவர் சாலமோன் மீது சினமுற்றார். ஏனெனில் தமக்கு இருமுறை காட்சியளித்திருந்த இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரிடமிருந்து அவர் இதயம் விலகி சென்றது. வேற்று தெய்வங்களை பின்பற்ற வேண்டாம் என்று ஆண்டவர் அவருக்கு கட்டளையிட்டிருந்தும் அக்கட்டளையை அவர் கடைபிடிக்கவில்லை. ஆகையால் ஆண்டவர் சாலமோனை நோக்கி, நான் உன்னோடு செய்த உடன்படிக்கையையும் நான் உனக்கு விதித்த நியமங்களையும் மீறி நீ இவ்வாறு நடந்து கொண்டதால் உன் அரசை உன்னிடமிருந்து பறித்து அதை உன் பணியாளனுக்கு கொடுக்கப் போவது உறுதி. ஆயினும் உன் தந்தை தாவீதின் பொருட்டு உன் காலத்தில் நான் இதை செய்ய மாட்டேன். உன் மகன் கையினின்று அதை பறித்து விடுவேன். ஆயினும் அரசு முழுவதையும் பறித்து விடாமல் என் அடியான் தாவீதின் பொருட்டும் நான் தேர்ந்து கொண்ட எருசலேமின் பொருட்டும் ஒரு குலத்தை உன் மகனிடம் விட்டு வைப்பேன் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல் திருப்பாடல் நூற்றி ஆறு, மூன்று முதல் நான்கு, முப்பத்தி ஐந்து முதல் முப்பத்தி ஆறு மற்றும் முப்பத்தி ஏழு முதல் நாற்பது.
ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் காட்டி என்னை நினைவு கூரும். நீதிநெறி காப்போர் பேறு பெற்றோர். எப்போதும் நேரியதே செய்வோர் பேறு பெற்றோர். ஆண்டவரே, நீர் உம் மக்கள் மீது இரக்கம் காட்டும்போது என்னை நினைவு கூரும். அவர்களை நீர் விடுவிக்கும்போது எனக்கு துணை செய்யும். பல்லவி. ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் காட்டி என்னை நினைவு கூரும். வேற்றினத்தாரோடு கலந்து உறவாடி அவர்களின் வழக்கங்களை கற்றுக்கொண்டனர். அவர்களின் தெய்வச் சிலைகளை தொழுதனர். அவையே அவர்களுக்கு கண்ணிகளாயின. பல்லவி. ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் காட்டி என்னை நினைவு கூரும். அவர்கள் தங்கள் புதல்வர் புதல்வியரை பேய்களுக்கு பலியிட்டனர். எனவே ஆண்டவரின் சினம் அவர்தம் மக்களுக்கு எதிராக பற்றி எரிந்தது. தமது உரிமைச் சொத்தை அவர் அருவருத்தார். பல்லவி. ஆண்டவரே, உம் மக்கள் மீது இரக்கம் காட்டி என்னை நினைவு கூரும்.
பிப்ரவரி எட்டு. நற்செய்தி வாசகம். புனித மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். பிரிவு ஏழு, இருபத்து நான்கு முதல் முப்பது வரையிலான இறைவார்த்தை. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு தீர் பகுதிக்குள் சென்றார். அங்கே அவர் ஒரு வீட்டிற்குள் போனார். தாம் அங்கிருப்பது எவருக்கும் தெரியாதிருக்க வேண்டுமென்று விரும்பியும் அதை மறைக்க இயலவில்லை. உடனே பெண் ஒருவர் அவரை பற்றி கேள்விப்பட்டு உள்ளே வந்து அவர் காலில் விழுந்தார். அவருடைய மகளை தீய ஆவி பிடித்திருந்தது. அவர் ஒரு கிரேக்க பெண், சிரிய பெனிசிய இனத்தைச் சேர்ந்தவர். அவர் தம் மகளிடமிருந்து பேயை ஓட்டி விடுமாறு அவரை வேண்டினார். இயேசு அவரை பார்த்து, முதலில் பிள்ளைகள் வயிறார உண்ணட்டும், பிள்ளைகளுக்குரிய உணவை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுவது முறையல்ல என்றார். அதற்கு அப்பெண், ஆம் ஐயா, ஆனாலும் மேசையின் கீழிருக்கும் நாய்க்குட்டிகள் சிறு பிள்ளைகள் சிந்தும் சிறு துண்டுகளை தின்னுமே என்று பதிலளித்தார். அப்பொழுது இயேசு அவரிடம், நீர் இப்படி சொன்னதால் போகலாம், பேய் உம் மகளை விட்டு நீங்கிற்று என்றார். அப்பெண் தம் வீடு திரும்பியதும் தம் பிள்ளை கட்டிலில் படுத்திருக்கிறதையும் பேய் ஓடிவிட்டதையும் கண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, கலப்பை ஊடக பணியகத்தின் வழிபாட்டு வழிகாட்டி வலையொலி வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று பொது காலத்தின் ஐந்தாம் வாரம் வியாழக்கிழமை இறை சிந்தனைக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன்.
அன்புக்குரியவர்களே, முகமது கஜினி என்பவருடைய வாழ்வை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். இந்தியாவின் செல்வங்களை கொள்ளையிட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு வந்த அவர் பதினேழு முறை அதற்கான முயற்சிகளை முன்னெடுக்கிறார். பதினேழு முறையும் அவர் தோல்வியைத்தான் தழுவுகிறார். இருந்தாலும் விடாப்பிடியாக விடாமுயற்சியோடு அவர் மீண்டும் மீண்டும் முயன்றதன் விளைவு பதினெட்டாவது முறை அவர் தன்னுடைய குறிக்கோளில் வெற்றி பெறுகிறார் என்று வரலாறு நமக்கு சொல்லுகிறது. அதே போல ஆபிரகாம் லிங்கனுடைய வாழ்க்கை நமக்கு தெரியும். அமெரிக்காவினுடைய அதிபராக அவர் மாறுவதற்கு முன்பாக அவர் சந்தித்த அனைத்து தேர்தல்களிலும் பல நேரங்களில் தோல்வியுற்ற ஒரு மனிதராக இருந்தார். பல தோல்விகளுக்கு பிறகும் விடாமுயற்சியோடு அவர் தொடர்ந்து போராடியதால் ஒரு கட்டத்தில் அமெரிக்காவின் அதிபராக அவர் உயர்ந்தார் என்று நாம் பார்க்கிறோம். நமது வாழ்வில் சிலந்தி வலையையும் நாம் பார்த்திருப்போம். எத்தனை முறை தோல்வி அடைந்தாலும், எத்தனை முறை கீழே விழுந்தாலும் மீண்டும் மீண்டும் எழுந்து தன்னுடைய வலையை கட்டுகிற ஒரு உயிரினமாக, விடாமுயற்சிக்கு இலக்கணமான ஒரு உயிரினமாக சிலந்தி நமது மனக்கண்முன் எப்போதும் இருக்கின்றது. இப்படி விடாமுயற்சியோடு வாழும்போது, விடாமுயற்சியோடு தொடர்ந்து முன்னேறும்போது நாம் நினைக்கிற வெற்றியை நாம் பெற்றுக்கொள்வோம் என்பது நமது வாழ்வியல் பாடமாக, அனுபவமாக இருக்கிறது. அதனால்தான் முயற்சி திருவினையாக்கும், முயன்றால் முடியாதது ஒன்றுமில்லை, விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி என்றெல்லாம் நாம் சொல்லுகிறோம். இப்படி விடாமுயற்சிக்கு இலக்கணமாக இருந்த ஒரு நபரை இன்றைய நற்செய்தியில் நாம் வாசிக்கிறோம். அவர் ஒரு கிரேக்க இனத்தை சார்ந்த பெண், சீரோ பெனிசிய குலத்தைச் சேர்ந்தவர் என்று நம் நற்செய்தி சொல்லுகிறது. தன்னுடைய மகளின் தீய ஆவி பிடித்த அந்த ஒரு நிலையிலிருந்து அவரை விடுவிப்பதற்காக ஆண்டவர் இயேசுவிடம் அவர் வருகிறார். இயேசுவிடம் தன்னுடைய மகளின் நிலையை எடுத்துச் சொல்லி விண்ணப்பிக்கிறார். இவர் இயேசுவிடம் வருவதற்கு பல தடைகள் இருந்தன. அன்றைய சமுதாய சூழலில் இவர் முதலில் ஒரு புற இனத்தவர், ஒரு பிற இனத்தவர் ஒரு யூதரிடம் பேசுவது என்பதே ஒரு மிகப்பெரிய சவால். அந்த தடையை அவர் தாண்டுகிறார். இரண்டாவதாக அவர் ஒரு பெண், ஒரு பெண் ஆணிடம் பேசுவதையும் அந்த சமுதாயத்தில் அன்றைய சூழல் ஏற்றுக்கொள்ளாது. அந்த தடையையும் அவர் தாண்டுகிறார். மூன்றாவதாக இயேசுவிடம் ஒரு கோரிக்கையை அவர் வைக்கும்போது இயேசு அதை கண்டுகொள்ளாதவராக, அதை கடந்து செல்பவராக, பாராமுகம் காட்டுபவராக இருப்பதாக நமக்கு தெரிகிறது. இந்த தடையும் அவர் தாண்டுகிறார். இப்படி எல்லா தடைகளையும் தாண்டி விடாமுயற்சியோடு போராடியதால் கடைசியில் இந்த பிற இனத்து பெண்ணை பாராட்டுவதாக நாம் பார்க்கிறோம். இதே நற்செய்தியை, இதே பகுதியை மத்தேயு நற்செய்தியினுடைய பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தொன்று முதல் இருபத்தெட்டு வரையுள்ள இறைவார்த்தைகளில் நாம் வாசிக்கும் போது, அம்மா உம் நம்பிக்கை பெரிது என்று ஆண்டவர் இயேசு இவரை அம்மா என்று அழைத்து பாராட்டுவதாக நாம் பார்க்கிறோம். இப்படி இயேசுவின் வாயால் இவர் பாராட்டப்படுவதற்கு காரணம் இவருடைய விடாமுயற்சி. இந்த விடாமுயற்சி தான் இன்று நமக்கும் ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்ற இன்றைய நாளும் இன்றைய நற்செய்தி வாசகமும் நமக்கு கற்றுக் கொடுக்கின்றன. அன்புக்குரியவர்களே, இந்த கிரேக்க பெண்ணிடமிருந்து இந்த சீரோ பெனிசி இனத்தைச் சேர்ந்த பெண்ணிடமிருந்து மூன்று பண்பு நலன்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். முதலாவதாக இவருடைய தளராத நம்பிக்கை. எத்தனை முறை இயேசு இவரை கடந்து சென்றாலும் இயேசுவிடம் வந்தால் என்னுடைய மகளை நான் குணப்படுத்தி விடலாம் என்ற ஒரு தளராத நம்பிக்கை இவரிடத்திலே இருந்தது. இரண்டாவதாக விடாமுயற்சியோடு கூடிய ஒரு இறை வேண்டலும் இவரிடம் இருந்தது. தன்னுடைய நம்பிக்கையை தன்னுடைய ஜெபத்தில் காட்டுகிறார், இயேசுவிடம் வேண்டுகிறார். மூன்றாவதாக தடைகளை தகர்த்தெறியக்கூடிய ஒரு துணிவு இந்த பெண்ணிடம் இருந்தது. இந்த நம்பிக்கை, விடாமுயற்சி, துணிவு என்ற இந்த மூன்றும் இருக்கும்போது நாம் முன்னெடுக்கிற காரியத்தில் நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்ற ஒரு கருத்திற்கு இந்த பெண் ஒரு இலக்கணமாக இருக்கிறார். இன்று என்னுடைய வாழ்வில் விடாமுயற்சி, நம்பிக்கை, துணிவு எல்லாம் இருக்கின்றனவா என்று நாம் நம்மையே கேள்வி கேட்டு பார்ப்போம். இந்த மூன்றும் இருந்தால் நாமும் கடவுளை நோக்கி முன்வைக்கக்கூடிய அத்தனை விண்ணப்பங்களிலும் நாம் கடவுளிடமிருந்து அருளுக்கு மேல் அருளை பெற்றுக்கொள்ளலாம். இந்த மூன்றும் நம்மிடமிருந்தால் நாம் முன்னெடுக்கிற எல்லா முயற்சிகளிலும் நாமும் வெற்றியை பெறலாம். எனவே இந்த கிரேக்க பெண்ணிடம் விளங்கிய இந்த மூன்று பண்புநலன்களையும் நம்முடைய வாழ்விலும் நாம் கடைபிடித்து இறைவனிடமிருந்து அருளையும் ஆசீரையும் பெற்றுக்கொண்டவர்களாக வாழ இந்த நாள் முழுவதும் நாம் இறைவனை மன்றாடுவோம். விடாமுயற்சியோடும் நம்பிக்கையோடும் துணிவோடும் வாழக்கூடிய கிறிஸ்தவர்களாக நீங்களும் நானும் வாழ இந்த நாள் நமக்கு வழிகாட்டட்டும். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. அன்பு தந்தையே இறைவா, விடாமுயற்சி, தளராத நம்பிக்கை, தடைகளை தகர்த்தெறியும் துணிவு, இந்த மூன்றும் எங்களிடம் இருந்தால் நாங்கள் உம்மிடம் வைக்கும் அனைத்து இறை வேண்டல்களிலும் எங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை கிரேக்க பெண்ணினுடைய உதாரணத்தின் வழியாக, இன்றைய நற்செய்தி வழியாக நீர் எங்களுக்கு உணர்த்தியமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். மனிதர்கள் எத்தனை முறை பாவம் செய்தாலும் விடாமுயற்சியோடு அவர்களை தேடிச் சென்று அன்பு செய்கிற இறைவன் நீர். உம்மிடம் விளங்கிய அதே விடாமுயற்சி எங்களிடம் இருக்கவும், தளராத நம்பிக்கையோடும் தடைகளை தகர்த்தெறிகிற துணிவோடும் எங்கள் வாழ்வில் நாங்கள் வாழவும், உம்மிடம் ஜெபிக்கும் போதும் இதே மூன்று குணநலன்களை நாங்கள் வாழ்வாக்கிக் கொள்ளவும் விரும்புகிறோம். வரம் தாரும் இறைவா. அதுவே சீடத்துவம் என்பதை உணர்ந்து நாங்கள் நல்வாழ்வு வாழ எங்களுக்கு அருள் தாரும். ஆமென்.